ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் கன்னி லக்ன நண்பர்களுக்கு செவ்வாய் கிரகத்தினுடைய பெயர்ச்சி 9 நாட்களில் குருவினுடைய பாதசாரத்தில் போகிறத பற்றி, அதாவது அந்த குருவின் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. அதுக்கு மேலே பூச நட்சத்திரத்துக்கு கடகராசியில் இருக்கிறாரு, ரொம்ப நாள் இருக்கிறாரு. அதை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இப்போ வர்க்கோத்தம செவ்வாய்ங்கிற ஒரு டாபிக் இது. இந்த ஒரு பாதத்தில் தான் செவ்வாய் அம்சத்துலேயும் இதே இடத்துல கடகத்தில் வர்க்கோத்தமமாகிறார். அதனால் இந்த புனர்பூச 4ஆம் பாதத்துக்கு செவ்வாய் வரக்கூடிய தேதி ஏப்ரல் 3ஆம் தேதி 11ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்கள் அங்கே இருக்குது. அப்போ இந்த 3ஆம் தேதியிலிருந்து அது கடகத்துக்கு வரும் பொழுது ஏற்கனவே மீனராசியில் நமக்கு 7ஆம் வீட்டில் குரு நட்சத்திரத்தில் தான் 4 கிரக சேர்க்கை நடக்குது. சனி, புதன், ராகு, சுக்கிரன் இவங்கெல்லாம். இப்போ இந்த பார்வையும் இந்த செவ்வாயும் இந்த 9 நாட்களில் ரொம்ப இம்பேக்டை கொடுக்கும். அதனால தான் இந்த டாபிக் எடுத்துக்கிறேன். ஜென்ரலாக மாதக்கோள் அப்படிங்கிறதுல பெருசாக நம்ம எடுக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் இந்த பார்வை, சேர்க்கை, இந்த வர்க்கோத்தமம், இதுக்காகத்தான் இந்த பதிவு. அப்போ நமக்கு செவ்வாய் அட்டமாதிபதி நம்முடைய நட்சத்திர பிரகாரம், நம்முடைய லக்னத்தில் நட்சத்திர தொடர்பு பிரகாரம் எடுத்திங்கன்னா அது நம்மளுக்கு ஒரு சிந்தனைகளை வளர்க்குறதாகட்டும், நம்மளுடைய அறிவு சார்ந்த வேலைகளாகட்டும், நமக்கு சந்தோஷம், கலைகள், குடும்ப நலம், ஆரோக்கியத்தை எல்லாம் குறிக்கிறதா இருக்குது. அதே மாதிரி இறையருள், தெய்வ அனுகிரகம், பூர்வீகம், பெரிய ஒரு படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, இதையெல்லாம் குறிக்கிறதா இருக்குது. அதே சமயத்தில் சில பேருக்கு ஸ்பேர் பார்ட் சம்மந்தப்பட்ட தொழில், விவசாய தொழில், அதாவது ஹார்ட்வேரு, பெயிண்ட் இண்டஸ்ட்ரீஸ், கட்டட கட்டுமானத்துறை, இப்படியெல்லாம் கூட அது செவ்வாய் வேலை செய்யும். அப்படிப்பட்ட அமைப்பு கொண்டவர் அவர் குரு நட்சத்திரத்தில் இங்கே வர்க்கோத்தமமாகி நமக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கார். அந்த லாபஸ்தானத்தில் இருந்தாலும் 7ஆம் வீட்டில் இருக்கிற இந்த கிரகங்களோட ஒரு சம்பந்தம் ஏற்படுது. 7ஆம் வீட்டில் இருக்கிற இந்த 4 கிரகங்களோட இந்த 9 நாட்களில் ஒரு தொடர்பு ஏற்படுது. இந்த காலகட்டத்தில் நமக்கு ஏதோ ஒரு திசாபுத்தி நடக்கத்தானே செய்யும். சனியாக இருக்கலாம், சுக்கிரனாக இருக்கலாம், புதனாக இருக்கலாம்.
அதே மாதிரி நமக்கு ராகுவாக இருக்கலாம், செவ்வாயாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம். இத்தனை கிரகங்கள் இதில் சம்மந்தப்படுறதுனால தான் அது எந்த திசாபுத்தி நடந்தாலுமே நமக்கு அதில் நம்ம ஜனஜாதகப்படி ஏதோ ஒரு கிரகம் நம்மளுக்கு கெடுதலை செய்கிறதா அமைஞ்சிருச்சுன்னா அது நமக்கு நம்ம ஜாதகத்தை கணித்து பார்க்கும்போது தெரியும். நம்ம நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிக்கிறதுல கணிச்சிட்டிங்கன்னா ஒருவேளை இந்த கிரகங்களில் 8ஆம் இடமான தடைகளையும் தோல்விகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் வலிவேதனைகளையும் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் 12ஆம் இடமான விரயங்கள், ஊர் விட்டு ஊர் போகிறது, அதிகமாக செலவுகள் செய்தல், தன்னுடைய சக்தியை இழக்கிறது, அல்லது நம்ம தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறது, மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அடைகிறது, இப்படியெல்லாம் 12ஆம் இடமும் வேலை செய்யும். இந்த ஆதிக்கத்தில் இந்த கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகம் நம்ம ஜாதகப்படி மாட்டிட்டா என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. உறவுகள் சார்ந்த வகையில் கருத்து மோதல்கள் உருவாகும். நம்பிக்கை சார்ந்த வகையில் நம்ம ஏமாறக்கூடிய அமைப்பு உருவாகும். 7ஆம் வீட்டில் சுக்கிரன் சனி ராகுங்கும்போதே எப்படிப்பட்ட வேலையாக இருக்கும்? பெண்கள், ஆண்கள் பெண்கள் உறவுகள் சம்மந்தப்பட்டது, நம்ம நண்பர்களாக பழகக்கூடியவர்கள் சம்மந்தப்பட்டது, நம்ம கஸ்டமராக டீல் பண்ணக்கூடிய நபர்கள்லேயே கூட புது கஸ்டமர் அவங்கக்கிட்ட நம்ம ஏமாறக்கூடியது. அதே போல் நம்ம மூத்த சகோதர வகையில், சகோதரி வகையில், ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் வகையில் சின்னதாக ஆரம்பிக்கிற பேச்சுவார்த்தை, எமோஷனலாக ஆரம்பிக்கிற பேச்சுவார்த்தை தேவையில்லாமல் ஒரு கஷ்ட நஷ்டங்களை, ஒரு சண்டை சச்சரவுகளை உருவாக்குறது, இது மாதிரி நடக்கக்கூடும். எல்லாருக்கும் கிடையாது. மீண்டும் சொல்கிறேன், யாருக்கெல்லாம் இந்த 4 கிரகங்களோ அல்லது செவ்வாய் குருவோ 6 கிரகங்களுமே ஏதோ ஒரு கிரகம் 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பில் இருந்து திசாபுத்தி நடந்துச்சுன்னா இது நடக்கும். சரி, அந்த மாதிரி இல்லை சார், நம்மளுக்கு எல்லாமே நல்ல ஆதிபத்தியத்தில் இருக்குது, எல்லா கிரகமும் தொழில் சார்ந்தும் நன்மையை கொடுக்குது, உறவுகள் சார்ந்தே நன்மை கொடுக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு நடக்கும், நல்ல என்டர்டெயின்மெண்ட் நடக்கும். இப்போ உறவுகளோடு சேர்ந்து ஒரு கோயிலுக்கு போகிறது, திருவிழாவுக்கு போகிறது, ஒரு தீர்த்த யாத்திரை போகிறது, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு என்ஜாய்மெண்ட்டுக்கு உண்டான ட்ரிப்பை அமைச்சிக்கிறது, பூர்வீகம் சார்ந்த செலவுகள் செய்கிறது, அதே மாதிரி சுபகாரியங்கள், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், இதையெல்லாம் அரேஞ்ச் பண்ணி டெவலப் பண்ணுறது, பொழுதுபோக்கு சார்ந்து நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணுறது, இப்படியும் நடக்கும். ஆக நல்லதாக இருந்தால் எப்படி, கெட்டதாக இருந்தால் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இப்போ வர்க்கோத்தம செவ்வாய் அப்படின்னா ராசியிலையும் செவ்வாய் கடகத்தில் தான் இருக்கார், அம்சத்துலேயும் கடகத்தில் தான் இருக்கார் இந்த 9 நாள்.
ஆனால் அங்கே நீசமடைஞ்சு வர்க்கோத்தமமாகிறார். அப்படிப்பட்ட செவ்வாய் நமக்கு வந்து பேச்சுவார்த்தைகளில் கெட்டதாக இருந்தால் நமக்கு சண்டை சச்சரவுகளை உண்டாக்கிருங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே நல்ல கிரகமாக நம்ம ஜனஜாதகப்படி நல்ல கிரகமாக இருந்தால் பிரியமானவர்களோடு சந்தித்து பிரியமாக மகிழ்ந்து இருத்தல், மிக நல்லா நம்ம பொழுதை கழிக்கிறதுன்னு பேர். சில பேருக்கு திரைத்துறையிலையோ கலைத்துறையிலையோ இருப்பாங்க, பொழுதுபோக்கு கலைத்துறைகளில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து சான்ஸ் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக அவங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். என்றைக்கோ பிரிஞ்சிருந்த நபர்களோடு சேர்ந்து பழகிறது, பழைய நண்பர்களை பார்க்கறது, அதே மாதிரி உறவுகள் ஏதோ ஒரு கஷ்ட நஷ்டத்தில் பிரிந்திருக்கிற உறவுகளெல்லாம் ஒன்று சேர்றது, தந்தை மகன்களை பிரிந்திருக்கிறதெல்லாம் ஒன்று சேர்றது, எல்லாமே கூட இதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டு விதமாக பாருங்கள், நமக்கு நல்ல செவ்வாயா கெட்ட செவ்வாயான்னு பாருங்கள். இந்த 4 கிரக கூட்டணியில் நல்லா ஆதிபத்தியம் வாங்கியிருக்கா, கெட்ட ஆதிபத்தியம் வாங்கியிருக்கா, உபநட்சத்திர கான்செப்டில் பாருங்கள். அப்படி பார்த்துட்டு எல்லாமே நல்லா இருந்தால் மிகப்பெரிய சிறப்பு நடக்கும். காரணம் என்னென்னா, இத்தனை கிரகங்களுமே 9ஆம் வீட்டில் இருக்கிற குரு மாதிரி தான் செயல்படுறாங்க. அப்போ 9ஆம் இடங்கிறது என்ன? பெரிய தெய்வ அனுகூலம், சந்தோஷம், இடமாற்றம், சந்தோஷமான இடமாற்றம், எதிர்பார்த்த நன்மைகள். ஆனால் இது எல்லாமே பாருங்கள், 11ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம்னு எடுக்கும்போது உற்பத்தி சார்ந்த துறைகள்லையோ ட்ரேடிங் சார்ந்த துறைகள்லையோ பெரிய பலத்தை கொடுக்காது. அது வந்து ஒரு தனி பாயிண்ட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ கன்னி லக்னத்துக்கு இந்த 9 நாட்களில் நமக்கு செவ்வாய் திசா புத்தி அந்தரம் நடந்தால் நமக்கு நல்ல செவ்வாயா கெட்ட செவ்வாயான்னு பார்த்து, கெட்ட செவ்வாயாக இருந்தால் புது முயற்சிகளில் இறங்காதீங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.